வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் ஆனி பதினேழாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் பிறக்கின்ற மாதங்களிலே கடக ராசிக்கு இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு அற்புதத்தை நவக்கிரக நாயகர்கள் பவனி வருகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கடகராசிக்கார நேயர்களுக்கு ராசி பலன்களிலே ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற இரண்டாம் இடத்ததிபதி சிம்மாசனத்தின் அதிபதி சூரிய பகவானும் குரு பகவானும் பனிரெண்டாம் இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடக ராசிக்கு ஏழு எட்டுக்குடையவரும் ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்கின்றார். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் உயர்வுகளையும் சகோதர சம்பந்தப்பட்ட சகோதரன் இந்த கடகராசிக்கு மூன்று குடையவர் ராசியிலே அமையப்பெற்று புதன் பகவான் ராசியிலே கடகராசிக்கு அமையப்பெற்று ஏழாம் இடத்தை பார்வை செய்கின்ற நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் கணவன் மனைவி கூட்டாளி தொழில் வேலைகளாக இருந்தாலும் அதுகளிலே நல்லதொரு மாற்றத்தை கடகராசிக்கு ஏழாம் இடத்தை மூணு பன்னிரெண்டு குடையர விரவாதிபதி இருந்து உங்களுக்கு பார்க்கின்ற இந்த மாதங்கள் சிறப்பாகவும், பதினோராம் இடத்திலே நாலு குடையவர் பதினொன்று குடையவர் ஆட்சி வடிவிலே இருந்து இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே இரண்டு குடையவர் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றத்தை கடக ராசி என்பது ஒரு சர ராசி, நீர் ராசி என்று சொல்லக்கூடிய மோட்ச ராசி என்று சொல்லக்கூடிய பலகால் ராசியிலே பிறந்த ராசிக்கார நேர்கள் எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் ஒரு இலக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி இலக்கணம். எப்பொழுதும் பயணங்களிலே அதிகமாக நாட்டமுடைய ராசி என்று சொல்லலாம். அந்த வகையிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் வியாபார ஸ்தலங்களுக்காக செல்லக்கூடியவர் அலுவலகம் சம்பந்தப்பட்ட ஒரே இடத்தில் இருக்க முடியாத அங்கும் இங்கும் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு இது ஒரு தாயின் அன்பு ஆதரவு பெற்ற அற்புதமான தாய்க்காரகனுடைய ராசியிலே பிறந்த கடக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன்கள் செவ்வாய்க்கிழமையிலேயே இரண்டு குடையவர் அமையப்பெற்று இந்த மாதம் பூர நட்சத்திரத்திலே உங்களுக்கு லாபாதிபதி நாளிலே சுபபோகமான நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே அமையப்பெற்று இந்த மாதம் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே கடக ராசிக்கு ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே செவ்வாய் சந்திரன் கேது என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் கூட்டு சேர்க்கையிலேயே இந்த மாதம் பிறக்கின்றது. மூன்றாம் இடத்ததிபதி ராசியிலே பனிரெண்டு குடையர் விரயசானம் என்று சொல்லக்கூடிய தூக்கத்தை படுக்கறைகளை பற்றி குறிக்கக்கூடிய வெளிநாடு வெளியூர் என்று சொல்லக்கூடிய கல்லறை சுகு கல்லறை என்று சொல்லக்கூடிய சாணங்களை பற்றி குறிக்கக்கூடிய சாணாதிபதி ராசியிலே அமையப்பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். ஏழாம் இடம் கல கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய கூட்டாளி நண்பர்களை குறிக்கக்கூடிய கூட்டு தொழில்களை குறிக்கக்கூடிய சாணாதிபதி திரிகோணத்திலே பலம் பெற்று முயற்சி சாணத்தை பார்க்கின்றார். கண்டிப்பாக வரன் அமையாத நேர்களுக்கு வரன் அமைகின்ற ஒரு அற்புதம், கூட்டாளிகளால் மேன்மைகளையும் வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு. ராசிநாதன் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. வாக்குஸ்தானங்களிலே நல்லதொரு மாற்றம். இரண்டாம் இடத்திலே நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் உங்கள் குடும்பங்களிலே தீ சம்பந்தப்பட்ட காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கொஞ்சம் வீடுகளிலே இருக்கக்கூடியவர்கள், சமையல் துறையிலே இருக்கின்ற நேர்கள் நெருப்பு சம்பந்தப்பட்ட தீ காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதத்தை பொறுத்தவரையில் கடக ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக குடும்பங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய, வீடு சம்பந்தப்பட்ட வாகனம் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. நாலுக்குடையவர் பதினோராம் இடத்திலே இருந்து பதினொன்றுக்கு நாலாம் இடம் தொடர்பு பெறுகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுத்தாலும் கூட ஒரு சில தீ காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. குடும்ப ஸ்தானங்களிலே இரண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்றதும் கேது பகவான் மட்டுமல்ல இங்கே ராசிநாதனே இருக்கின்ற காரணத்தினாலே குடும்ப ஸ்தானங்களிலே தீ காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதனால் கடகராசியை பொறுத்தவரை வாக்குஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. வாக்குஸ்தானங்களிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. கேது சந்திரன் மூன்று கிரக சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினால் வாக்குஸ்தானங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்திலே கடகராசிக்கு எட்டாம் இடத்தை கண்டிப்பாக இது ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே கெடுப்பலன் இல்லாத ஒரு அற்புதத்தை பெறுகின்ற ஒரு அமைப்பு. கடந்த மாதங்களாக இருந்தாலும் ஒரு இந்த குரு பகவான் ஒரு வருட காலங்கள் வரையில் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே ராகுவினால் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவினால் கெடுப்பலன் இல்லாத ஒரு அற்புதத்தை நீங்கள் பெறுகின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே இங்கே மாங்கல்ய பலம் இல்லாதவர்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கின்றது. உங்களுடைய ஆறுக்குடையவர் பாக்கியாதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. இங்கே மாங்கல்ய பலம் இல்லாதவர்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைத்து கல்யாண வைபவங்கள் நடக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். ஏழுக்குடையவர் திரிகோணத்தில் இருந்து முயற்சி சாணத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே இது ஒரு அற்புதமான தொழில்காரகன் திரிகோணத்திலே இருக்கின்றார். பத்தாம் இடத்ததிபதியும் இரண்டாம் இடத்திலே இருக்க பெறுகின்றால் தொழில்களிலே வேலைகளிலே ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பும், பஞ்சமாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தையும் உங்களுக்கு பார்வை செய்கின்ற ஒரு அமைப்பு. பத்து குடையவரும் ஐந்து குடையவரும் ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்ற திரிகோணத்தை பார்க்கின்றது. இங்கே திரிகோணத்தில் செவ்வாயும் சனியின் பார்வை தென்படுகின்ற காரணத்தினாலே ஆரோக்கியத்திலே ஒரு சில பாதிப்புகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கு, கடல் சென்று கடந்து செல்லக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புகளிலும் நல்லதொரு அது அமைப்புகள் இருக்கின்றது. வீடு வாகனம் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு அம அமைகின்ற ஒரு அமைப்பு. தாய்மார்களில் ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்களிலும் மேன்மைகளையும் வாங்காதவர்களுக்கு வாங்கக்கூடியதற்கு உங்களுடைய ஆசை அபிலாசைகள் பூர்த்தி செய்கின்றது. பதினொன்றிலே பதினொன்று கூடிய ஒரு ஆட்சி வடிவில் இருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தை பார்க்கின்றது என்பது குலதெய்வங்களின் அருள் கிடைக்கின்றது. குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதற்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கப் போகின்றது. வேலை கிடைக்காத நேர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. பத்து கூடவும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது. இங்கே தொழில் வேலைகளுக்காக பணம் திரட்டுகின்றதற்கும் கடன் லோ லோனு வாங்கக்கூடியவர்களுக்கும் கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர்களே சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் படிப்புகளுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இதனால் வரையில் வீடு அமையாத நேர்களுக்கு வீடு அமையப்பெறுகின்றது. காரணம், நாலு பதினொன்று கூடையவர் ஆட்சி வடிவில் இருந்து பஞ்சமசானத்தை பார்க்கின்றார். இங்கே வீடுகளுக்கு வீடுகளுக்கு குடிபுகுதல் என்று சொல்லக்கூடிய வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்றார். ஐந்து பத்து கூடிய தொழில்களிலே வேலைகளிலே மாற்றமும் கிடைக்கின்றது. உயர்வுகளையும் பெறுகின்றீர்கள். இந்த மாதங்களிலே உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை பூர்வீகத்திலே அழகு சம்பந்தப்பட்ட துறைகள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய குலதெய்வங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதத்தை கொடுக்க போகின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் செய்ய பெறுகின்ற ஒரு அற்புதம் உங்களுக்கு கிடைக்கின்றது. இரண்டு குடையவரும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்கின்ற பொழுது கடக ராசிக்கு இந்த வேலைகளிலே தொழில்களிலே மாற்றத்தையும் வேலை செய்கின்றவர்களுக்கும் இடமாற்றங்கள் செய்கின்றதற்கும் ஒரு அற்புதம். இங்கே ஆன்மீக சம்பந்தப்பட்ட இடங்களிலே வேலை செய்கின்ற நேர்களுக்கும் இடமாற்றங்கள், ஊதிய உயர்வுகள், அற்புதமான நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக கடகராசியை பொறுத்தவரையில் ஜூலை மாத ராசி பலன் நவக்கிரகங்கள் பவனி வருகின்ற ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இரண்டு குடையவர் சூரிய பகவானும் குரு பகவான் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு பார்வை, அவருடைய பார்வை நாலாம் இடத்தையும் பார்க்கின்றது. உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்து எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. எட்டாம் இடம் வெளியூர் வெளிநாடு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கின்றது. இங்கே போக காரகனும் எதையும் பெருசாக்கக்கூடியவன் விரிவாக்கக்கூடியவனும் எட்டாம் இடத்திலேயும் இரண்டாம் இடத்திலே சுருக்கக்கூடிய ஞான காரகன் கேது பகவான் இருக்கின்றதும் பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு சில தடை தாமதங்கள் ஐந்து பத்து கூடையவரும் இங்கே இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது. ஒரு சில யோகங்கள் வந்தாலும் ஒரு சில பாதகங்களும் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. குடும்ப ஸ்தானங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட தீக்காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு கடகராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே பேசுகின்ற பொழுதும் வாக்குகளிலே கவனித்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா கேதுவுடன் செவ்வாய் பகவான் சேர்ந்து பேசுகின்ற பொழுது ஒரு சில தேவையில்லாத பிரச்சனைகளை வீண் வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே எதையும் வாயிலிருந்து பேசும் பொழுதும் வாக்குகளிலேயும் குடும்பங்களிலேயும் கொஞ்சம் கவனித்து பேச வேண்டிய ஒரு அமைப்பு. வரணமயாத நேர்களுக்கு வரணம் அமைகின்றது. கூட்டு தொழில்களிலே உயர்வுகளையும் கொடுக்கின்றது. தொழில்காரகன் பலம் பெற்று திரிகோணத்திலே இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். மூன்றாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் திரிகோணத்திலே பலம் பெற்று அவருடைய பார்வையும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றது. குலதெய்வங்களின் அருள் கிடைக்கின்றது. குழந்தைகள் வெளிநாடு சென்று வெளியூர் கூட சென்று படிக்கின்றதற்கும் தெய்வங்களின் அனுகிரகம் கிடைக்கின்ற ஒரு அற்புதத்தை இந்த மாதங்களிலே நீங்கள் பெறுகின்றீர்கள். கடகராசியை பொறுத்தவரையில் நவகிரக நாயகர்கள் பவனி வருகின்ற ஒரு அற்புதம் என்பது எட்டாம் இடத்திலே கெடுபலன் இல்லாத ஒரு அற்புதத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் பாரி வழங்குகின்ற ஒரு யோகம் இருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் ஐந்து பத்து கூடவரை இருக்க பெறுகின்றார். அவருடைய பார்வையும் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உயர்வுகளும் தொழில் தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும் இருக்கின்றது. தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. தெய்வங்களின் அருள் கடாட்சம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடத்தை செவ்வாயும் சுக்கிரனும் பார்வை செய்கின்ற ஒரு அற்புதம் கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த மாதங்களிலே நல்ல உயர்வுகளை கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆனி மாதம் பதினேழு ஒன்று ஆனி பதினேழாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமையிலே உங்களுக்கு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐந்து கூடையவர் இரண்டாம் இடத்திலிருந்து மங்கள காரியங்கள் நடத்துகின்ற ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், நாளிலே சுகசானம் என்று சொல்லக்கூடிய தாய்களை பற்றி குறிக்கக்கூடிய வீடு வாசல் சொத்து சுகங்களை குறிக்கக்கூடிய அவர் பதினொன்றாம் இடத்திலே பதினொன்றாம் இடத்ததிபதியாகவும் இருக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே சுக்கிரன் பஞ்சமசானத்தை பார்க்கின்ற அமைப்பு, பஞ்சமாதிபதி பஞ்சமசானத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம். நல்லதொரு இந்த மாதங்களிலே உங்களுக்கு சுபபோகமான தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொருந்தி இந்த ஆறாம் இடம் உங்களுக்கு வேலைகளை சொல்லக்கூடிய சர்வீஸ் ஓரியன்டை பற்றி குறிக்கக்கூடிய வழக்கு வம்புகளை குறிக்கக்கூடியவர் இரண்டு கூடியவரும் சேர்ந்து பனிரெண்டிலே இருந்து பார்க்கின்ற காரணத்தினால வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலே இருக்கின்ற நேர்களுக்கு தீர்வுகளும் உயர்வுகளும் முடிவுகளும் கொடுக்கின்றது. வேலைகளில் வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் செல்லக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் கடக ராசிக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஜூ ஜூலை மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது நேர்கள். அதுவும் ஐந்து பத்து கூடையவர் என்று சொல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சகல விதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஜூலை மாதம் என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது நேர்களை. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.